ஆம்ஸ்ட்ராங் எங்கே கொலை செய்யப்பட்டாரோ அந்த இடத்துக்கு கூட்டு வந்ததாக சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு? அருளை நேற்று எப்படி கூட்டு வந்து எப்படி விசாரிச்சிருக்காங்க?
துரிதப்படுத்தவும் இன்னும் மேற்கொண்டு விசாரணையில் வேறு ஏதாவது விஷயங்கள் தெரியுதா இல்லை புலம்படுதான்றக்காக அந்த இடத்துக்கும் கூட்டு போய் விசாரணை செஞ்சுருக்காங்க.
இப்போ அவர் அருளை கூட்டு வரும்போது ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்களும் சரி, அந்த ஊர் மக்களும் சரி, யாருன்னா பார்க்க நேரிடாதா? அதனால் எப்படி அவங்கள எந்த முறையில் கூட்டு வருவாங்க?
பகல் டைமில் கூட்டு வந்தால் இதுவாக தான் இரவு நேரங்களில் இவங்க எங்கெல்லாம் போய் நோட்டம் பார்த்தாங்க, எந்தெந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கொலை.
இப்போ அருள், ஹரிகரன் இரண்டு பேருமே வழக்கறிஞராக இருக்காங்க. இந்த சம்பவத்தில் வந்து ஹரிகரன் மிக மூளையாக செயல்பட்டதாக சொல்கிறாங்க. அருள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி சம்பவத்தில் இறங்கி கூட கூலிப்படை கூடயே இருந்திருக்கார். சம்பவ கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கார்.
இல்லை, இப்போ அருளோட மைண்ட் செட்னா அவருடைய மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அவர் ஆற்காடு சுரேஷ் அப்படின்னும் போது தன் மாமாவுக்கு வந்து ஏற்கனவே கொன்னனால பழி வாங்கணுன்றதுக்காகவும்.
கொலை வழக்கை எந்த அதிகாரி விசாரணை பண்ணுறாங்க, விசாரணை அதிகாரி யாருன்னு இன்ன வரையும் வெளியே தெரியாமல் இருக்குது. இந்த தகவல்கள்லாம் ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை, விசாரணைன்னு சிபிசிஐடியில் கொடுத்துட்டாங்க. சிபிசிஐடி வந்து ஐஜி இவர் அன்புன்னு சொல்லி அவர் தான் சார் தான் இருக்காங்க. அவர் கீழே இருக்க எஸ்பிஸ் டிஎஸ்பிஸ்ன்னு ஒரு இது இருக்குது. மொத்தம் 3-4 டீம் வரும் சிபிசிஐடியில்.
அப்போ வந்து சீசிங் ராஜாவும் ஆற்காடு சுரேஷும் நண்பர்களா?
நண்பர்கள்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சமுதாயத்தில் நடக்கும் பல குற்ற சம்பவங்களை வெளிக்கொண்டு வரும் இளம் வழக்கறிஞர் Adv.Brahma Balasubramaniam நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம்ண்ணா. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல தகவல்களும் பல புது புது திருப்பங்களும் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே வருது. நம்ம sambo Senthil, ஹரிகரன், அருள் அவங்கள பற்றிலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விசாரணையை பார்த்துடலாம். இப்போ வந்து எல்லாரையும் கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க நீதிமன்ற காவலிலேருந்து. இப்போ வந்து அருள் அவர்களை போலீஸ் வந்து நேற்று கூட்டு வந்ததாகவும், புழல் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் எங்கே கொலை செய்யப்பட்டாரோ அந்த இடத்துக்கு கூட்டு வந்ததாக சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு? அருளை நேற்று எப்படி கூட்டு வந்து எப்படி விசாரிச்சிருக்காங்க?
இல்லை, விசாரணை அப்படின்னு சொல்லி பார்த்தா ஜென்ரலாக வந்து கஸ்டடி போட்டு கேட்பாங்க. முதல்ல ஒருத்தர் வந்து ரிமாண்டாகி ஜுடிஷியல் கஸ்டடியில் நீதிமன்ற காவலில் இருக்கும் பொழுது அவர்களை காவல்துறை எடுத்து விசாரணை செய்யணும் போது நீதிமன்றத்தில் தான் ஒரு மனு ஒன்று தாக்கல் செஞ்சு கஸ்டடி எடுக்கணும், இவங்களை நாங்கள் விசாரிக்கணும், மேல் விசாரணை இருக்கணும்னா நீதிமன்றம் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆர்டர் வழங்கும். அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி அந்த அருளை அவரை கூப்பிட்டு விசாரணை செய்கிறாங்க. என்ன விசாரணையில் வரும் பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த கொலை ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை செய்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரிலாம் திட்டம் தீட்டினாங்க, எந்தெந்த இடத்துக்கு போனாங்க, எப்படி வந்தாங்க, எந்தெந்த இடத்துல வந்து இந்த வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க, அப்புறம் யார் யாரை பார்த்தாங்க, யார் யார்கிட்ட பேசுனாங்க, இந்த இவங்க பார்க்கும்போது பேசும்போது யார் யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, எந்தெந்த இடத்துல தங்குனாங்க, எவ்வளோ நேரத்தில் ஒரு இடத்துல நின்று வெயிட் பண்ணி ஸ்கெட்ச் போட்டதோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களை வந்து பகிர்ந்ததோ இல்லை என்னென்ன வாகனத்தில் போகலான்னு சொல்லி யோசிச்சு வச்சதோ அந்த மாதிரி கோணத்தில் விசாரணை அப்படியே வந்து போகும்.
அது மாதிரி வந்து போகிற இடத்துல இப்போ புழல் பகுதிக்கு கூட்டு வந்ததாக சொல்கிறாங்க. எதனால் புழல் பகுதிக்கு கூட்டு வந்திருக்காங்க?
ஆனால் போன வாட்டி பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் வந்து விசாரணை கழிச்சு கொண்டு போகும்போது திருவேங்கடம் வந்து என்ன சொல்லியிருக்காப்புல, இந்த நாங்கள் இந்த இடத்துக்குலாம் புழலுக்கு வந்தோம், இந்த இடத்துல இருந்தோம், இந்த ஷெட்டில் நின்று பேசணும், இங்கே அங்கே நம்ம வந்து இன்கேஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இங்கெல்லாம் வந்து வெப்பனை வந்து ஒழிச்சு வைக்கணும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி விஷயங்களில் வந்து அவர் திருவேங்கடம் கூப்பிட்டு போயிட்டு முன்னாடி அவரோட விசாரணை குடும்பம் அவர் ஃபுல்லாக சுற்றி காட்டும் போது தான் அதே மாதிரி அந்த இரவு நேரத்தில், அதாவது விடியற் காலை டைமில் கொண்டு போய் காமிக்கும்போது அந்த ஒரு தகர கொட்டாக்குள்ளே அந்த இடத்துல நாங்கள் வெப்பனை மறைச்சு வைக்கலாம்னு நினச்ச மாதிரி சொல்கிற போகும்போது தான் திருவேங்கடம் துப்பாக்கி எடுத்து நம்ம காவல்துறையினரை தாக்கதாகவும் அது பதில் தாக்குதலுக்காகவும் அவங்களுடைய காவல்துறை உயிரை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக தான் அந்த என்கவுண்டர் தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சம்பவத்தில் அருள்கிட்ட விசாரணை நடக்கும்போது நீங்கள் பொருளுக்கு என்ன பண்ணீங்க எது பண்ணீங்கன்னும் போது அவர்கிட்டயும் அதே விசாரணை அதே கேள்விகள் நடக்கும் இல்லையா? அந்த கேள்வி நடக்கும்போது அருள் தரப்புடைய விளக்கத்தை வந்து கேட்கறதுக்கும் விசாரணை வந்து இன்னும் துரிதப்படுத்தவும் இன்னும் மேற்கொண்டு விசாரணையில் வேறு ஏதாவது விஷயங்கள் தெரியுதா இல்லை புலம்படுதான்றக்காக அந்த இடத்துக்கும் கூட்டு போய் விசாரணை செஞ்சுருக்காங்க.
இப்போ அவர் அருளை கூட்டு வரும்போது ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்களும் சரி, அந்த ஊர் மக்களும் சரி, யாருன்னா பார்க்க நேரிடாதா? அதனால் எப்படி அவங்கள எந்த முறையில் கூட்டு வருவாங்க?
இல்லை, பகல் டைமில் கூட்டிக்கிட்டு போனாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அவருடைய ஆம்ஸ்ட்ராங்களுடைய ஆதரவாளர்களோ இந்த ஊர் மக்கள் யாராவது பார்த்தாங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு கோவத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ காவல்துறை பார்த்திங்கன்னா ஒரு நபருக்காக மட்டுமே ஒரு 100 போலீஸை வந்து கொண்டு போயிட்டு இருக்கிற வேலையெல்லாம் விட்டு இது பண்ண முடியாது. ஒரு குற்றவாளியாக அவரை வந்து பிடிச்சிருக்காங்க, சந்தேகத்தின் அடிப்படையில் குற்றவாளியாக வச்சுருக்காங்க, அவரை வந்து கைது செஞ்சுருக்காங்க, சிறையில் இருக்கார், நீதிமன்றத்தின் மூலியமாக கஸ்டடி எடுத்துகிட்டு அந்த விசாரணைக்கு வராங்க. அப்போ பகல் டைமில் கூட்டம் வந்தால் இதுவாயிருன்றக்காக தான் இரவு நேரங்களில் இவங்க எங்கெல்லாம் போய் நோட்டம் பார்த்தாங்க, எந்தெந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கொலை செஞ்சதுக்கப்புறமா எங்கே போய் பதுங்கலாம், அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன காரியங்கள் செய்வோம்னு சொல்லி இவங்க ஒரு திட்டம் போட்டதாக பகலோட இரவு அதிகம் திட்டம் போட்டிருப்பாங்க. அதனால தான் இரவு நேரத்தில் வந்து ஒரு மாலை நேரத்தில் அவரை வந்து ஒரு மர்டர் பண்ணதுக்கப்புறமா தப்பிச்சு சொன்னதுக்கப்புறமா எந்தெந்த இடத்துல போய் நம்ம பதுங்கலாம், ஹைடவுட் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறது இரவுலாம் பார்த்துருப்பாங்க. அந்த வெளியான ரோடும் காலியாக இருந்திருக்கும், போயிட்டு வரதுக்கும் ஈஸி அக்சஸாக இருந்திருக்கும். அதை வச்சு பேஸ் பண்ணி தான் அந்த இடத்துல போயிட்டு இவங்க பார்த்துக்கிட்டு ஒரு இரவு நேரத்தில் அந்த சம்பவ இடத்துங்களெல்லாம் இவங்க போய் இருந்தது, இவங்க போய் என்னென்ன பண்ணலாம் செய்யலாம்னு சொல்லி பகிர்ந்துக்கிட்ட அந்த விஷயங்கள்லாம் இரவு நேரத்தில் பண்ணுறாங்க.
இந்த வழக்கில் 2 பெண்கள் ஈடுபட்டதாக சொன்னாங்க, அஞ்சலை, மலர்கொடி. அவங்கள திருப்பி காவல்துறையினர் கஸ்டடிக்கு எடுப்பாங்கன்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்கள கஸ்டடிக்கு எடுக்காமல் இருக்க காரணம் என்னவாக இருக்கும்?
இந்த காரணம் என்னன்னா, இப்போ எடுத்த உடனே அவங்கள கைது செய்த உடனே அவங்கக்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் 61 ஸ்டேட்மெண்ட் போட்டிருப்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே அவங்கள இருக்கிற விஷயத்துலாம் சொல்லியிருப்பாங்க, என்னாச்சு எதாச்சு, எதனால் வந்து அவங்க வந்து பணத்தை கொடுத்தாங்க, எந்த மூலியமாக பணம் கொடுத்தாங்க, யாரை பழி வாங்குறதுக்காக கொடுத்தாங்க, யார் மூலியமாக கொடுத்தாங்க, யார் யார்கிட்ட கொடுத்தாங்கன்ற விசாரணை அவங்க ஆரம்ப கட்ட விசாரணையிலே சொல்லியிருப்பாங்க. ஸோ மேற்கொண்டு அவங்கள விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா திருப்பி அவங்கள வந்து கஸ்டடி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட விசாரணை நடந்து முடிச்சு அவங்கள விசாரணை செஞ்சுட்டாங்க, மீதி பேர் ஒரு ஒருத்தரையாக விசாரணை செஞ்சுக்கிட்டு வராங்க. அப்படின்னும் போது இது புதுசாக ஒரு தகவல் கிடச்சி திருப்பி அந்த 2 பெண்கள் இவங்க அந்த மலர்கொடியோ இல்லை அஞ்சலையோ அவங்களுடைய பேர்கள் வேறு ஏதாவது ஒரு இவங்க காவல்துறை கிட்ட அவங்க சொன்ன விஷயங்கள் இல்லாமல் வேறு ஏதாவது விஷயங்கள் வெளிவருது அப்படின்னும் போது அந்த டைமில் அவங்கள கஸ்டடி போட்டு எடுத்து அவங்கள விசாரணை செய்வாங்க.
இப்போ அருள், ஹரிகரன் இரண்டு பேருமே வழக்கறிஞராக இருக்காங்க. இந்த சம்பவத்தில் வந்து ஹரிகரன் மிக மூளையாக செயல்பட்டதாக சொல்கிறாங்க. அது ஒரு புத்திசாலித்தனமாக எல்லாமே தனிமையாக இருந்து பண்ணி இருந்திருக்காரு. ஆனால் அருள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேறு மாதிரி சம்பவத்தில் இறங்கி கூட கூலிப்படை கூடயே இருந்திருக்காரு. சம்பவ கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காரு. அப்போ வந்து ஹரிகரன் வந்து மாட்ட மாட்டோம் நம்மன்ற இதில் இருந்திருக்காரு. அருள் நம்ம மாட்டினாலும் பரவாயில்லன்னு இருந்திருக்காரா இந்த சம்பவத்தில்?
இல்லை, இப்போ அருளோட மைண்ட் செட்னா அவருடைய மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அவர் ஆற்காடு சுரேஷ் அப்படின்னும் போது தன் மாமாவுக்கு வந்து ஏற்கனவே கொன்னனால பழி வாங்கணுன்றதுக்காகவும் கூட இருந்து இன்கேஸ் ஏதாவது ஒரு விஷயங்கள் கை மீறி போயிடுச்சுன்னா அது ஒரு பாதுகாக்கிற வழியில் இருக்கணும், நம்ம மாமாவை கொண்டவங்கள கண்டிப்பாக பழி வாங்கணுன்ற எண்ணத்தில் தான் இவர் ஃபாலோ பண்ணியிருந்திருக்காரு. அதனால் கூடயே இருந்து நடக்கிற விஷயங்களை தான் கூட இருந்து ட்ராவல் பண்ணி பார்த்துருக்காப்புல.
இப்போ ஹரிதரன் வந்து சம்போ செந்திலோ ஹரிகரனோ மூளையாக ஈடுபட்டிருக்காங்க. இவங்களுக்கு உடந்தையாக ஹரிகரன் ஈடுபட்டிருக்காரு. ஆற்றில் அந்த செல்ஃபோன் எல்லாத்தையும் வீசியிருக்காரு. இப்போ அந்த ஆற்றுலேருந்து எடுக்கப்பட்ட செல்ஃபோனு இவங்க சொன்ன உண்மைகள் எல்லாமே அதில் மேட்ச் பண்ணி பார்ப்பாங்களா?
இல்லை, இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேர் இருக்காங்களே, ஹரிகரன் ஹரிதரன் ரெண்டு பேர் இருக்காங்க. ஹரிகரன்றவர் வந்து வழக்கறிஞர், அவர் தானே சொல்கிறாங்களா அவர் சம்போ செந்திலுக்கு வந்து கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணதாகவும் ஒரு மிடில் மேனாக இருந்து இங்கேருந்து டிரான்சாக்ஷன் எல்லாமே அந்த மணி டிரான்சாக்ஷனும் சரி இல்லை வேறு ஏதாவது மொபைல்கள் வாங்கி தர்றதாவோ இல்லை வெப்பன்ஸ் எடுத்து கொடுத்தாவோ ஹரிகரன் வந்து நடுவில் இருந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து தமிழ் மாநில அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்க ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்க ஒரு உறுப்பினர், அவர் தான் செஞ்சார். வெளி உலகத்துக்குமே தெரியாமல் இருந்துச்சு. விசாரணை வலயம் வந்து அதிகமாக விசாரணை செஞ்சு அதுலேருந்து வந்த அந்த இன்ஃபர்மேஷனில் தான் ஹரிகரன் வந்து இன்வால்வ் ஆயிருக்காருன்னு சொல்லிட்டு ஹரிகரனை வந்து காவல்துறை பிடிச்சி அவர்கிட்ட இருந்து விசாரணை செஞ்சுட்டு வந்தாங்க. அவருடைய 161 ஸ்டேட்மெண்ட்டில் தான் இந்த செல்ஃபோன்லாம் கொண்டு போயிட்டு ஹரிதரன் ஒருத்தர் இருக்கார், அவர் கடம்பத்தூர் கவுன்சில், அவர் ஒரு வழக்கறிஞர், அவர்கிட்ட கொடுத்ததாகவும் அந்த ஹரிதரன்றவர் தான் கொசத்தலை ஆற்றுல இவங்க பேசிய இந்த செல்ஃபோன்லாம் தூக்கி போட்டதாகவும் அதுக்கப்புறமா அவர் இந்த விசாரணை வளத்துக்குள்ள வந்ததுக்கப்புறமா அந்த செல்ஃபோனில் எங்கே கொடுத்ததுன்னு சொல்லி கேட்கும்போது கொசத்தலை ஆற்றுல வந்து நான் போட்டுட்டேன், எல்லாத்தையும் உடச்சும் சிலது எரிச்சும் போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம தமிழ்நாடு தீயணைப்புத்துறை மூலியமாக அந்த செல்ஃபோன் எல்லாத்தையும் திருப்பி மீட்டு எடுத்துகிட்டு அது ஒரு 5-6 செல்ஃபோன் இருந்துச்சு, அதை காமிச்சாங்க. இப்போது இந்த விஷயங்கள்லாம் ஹரிஹரன் ஹரிதரன் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் கன்ஃபியூஸ்னா ஹரிஹரன் ஹரிஹரன் சொல்லிடுறாங்க. ஹரிஹரன்றவர் இங்கே சென்னையில் இருந்துக்கிட்டு இந்த விஷயங்கள் அவர் சொன்னதை வந்து நடுவில் இருந்து மிடில் மேனாக இருந்து பண்ணதாகவும் மீதி இருக்க இந்த செல்ஃபோன்ஸ் அந்த வெப்பன்ஸ்லாம் கொண்டு வந்தால் அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஹரிதரன்றவர் கடம்பத்தூர் கவுன்சிலருக்கு அவர் டிஸ்போஸ் பண்ணுறவாக தான் இந்த விஷயங்கள் வந்துடும்.
இப்போ மூளையாக செயல்பட்ட ஹரிகரனும் அருளும் ரெண்டு பேருமே பிடிபட்டுட்டாங்க போலீஸில். அவங்கள்ட்ட எப்படி விசாரணை என்பது நடக்கும்? விடிய விடிய விசாரணைன்னு சொல்கிறாங்க. இப்போ இத்தனை நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க, 3 நாள் தான் கஸ்டடி. அதுக்குள்ளே அவங்கள்ட்ட எப்படி உண்மையெல்லாம் வர வைப்பாங்க? ரகசிய இடத்துல விசாரணை நடக்குதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பார்க்கப்படுது என்னென்னா, இந்த இந்த கொலை வழக்கை எந்த அதிகாரி விசாரணை பண்ணுறாங்க, விசாரணை அதிகாரி யாருன்னு இன்ன வரையும் வெளியே தெரியாமல் இருக்குது. இந்த தகவல்கள்லாம் ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை, விசாரணைன்னு சிபிசிஐடியில் கொடுத்துட்டாங்க. சிபிசிஐடி வந்து ஐஜி இவர் அன்புன்னு சொல்லி அவர் தான் சார் தான் இருக்காங்க. அவர் கீழே இருக்க எஸ்பிஸ் டிஎஸ்பிஸ்ன்னு ஒரு இது இருக்குது. மொத்தம் 3-4 டீம் வரும் சிபிசிஐடியில். அதில் ஓஜி டீமுன்னு இருக்குது, மெட்ரோ டீமுன்னு இருக்குது. விசாரணை நடத்துறது இந்த என்கொயரியில் மட்டும் ஓஜி டீம் பண்ணுறாங்க. இது முக்கியமாக இந்த கேஸ் வழக்குகளை பார்க்குற சைடில் மெட்ரோ டீம் பார்க்கும். மெட்ரோ டீமில் இருக்க ஒரு சில ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய பேரை நம்ம டிஸ்க்ளோஸ் பண்ணோன்னா அப்புறம் நம்ம விசாரணை வழக்குக்கு ரொம்ப உள்ள இன்டெப்த்தாக போகிற மாதிரி இருக்கும். அது இன்னும் கூடிய விரைவில் தமிழக காவல்துறையே இந்த விசாரணை செய்த அதிகாரிகள் அனைத்து குற்றவாளிகளை பிடிச்சதுக்கப்புறமா இருக்கிற மேற்சொல் காட்டி நம்முடைய காவல் ஆணையாளர் அவர்களோ இல்லை தமிழக காவல்துறையுடைய தலைவர் அவர்களே அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு சன்மானம் கொடுத்து அவர்களுக்கு அவார்டு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம அந்த அதிகாரிகளுடைய பேர் இன்னும் ஒன்றியல் தெரியும். ஆனால் இவங்களை தலைமை வந்து தலைமையாக இருந்து பார்த்துக்கிறது சிபிசிஐயில் இருக்க ஐஜி ஒரு அன்பு அப்படி அவர் தான் வந்து பார்த்துக்கிருக்காப்புல.
இந்த விசாரணைன்றது எப்படி நடக்கும்?
விசாரணை வந்து 3 நாள் விசாரணைகள். ஒருத்தர் ஒரு அதிகாரி மட்டும் விசாரிக்க மாட்டாங்க. முக்கியமான அதிகாரிகள் இதுலேயே வந்து விசாரணை நிறைய அதிகாரிகள் இருப்பாங்க. இந்த இப்போ நேம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் போடுறது செய்கிறதுன்றது மெட்ரோவில் இருக்க அந்த ஒரு இன்ஸ்பெக்டர்ஸ் அண்ட் டிஎஸ்பிஸ் அவங்க வந்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனில் இதுக்கு முன்னாடி கை தேர்ந்த சில ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க பாருங்கள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அல்லது இன்ஸ்பெக்டர்ஸ்லேருந்து சில டிஎஸ்பிஸ்லேருந்து எல்லாம் இருப்பாங்க. அவங்களாம் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் வந்து கேட்பாங்க. ஏன்னா ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ், இப்போது ஒரு ஆஃபீஸர் கேட்குற கொஸ்டின்ஸும் இன்னொரு ஆஃபீஸர் கேட்குற கொஸ்டின்ஸும் டிஃபர் ஆகும். அப்படின்னும் போது இந்த ஆஃபீஸர் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு அவர் சொன்ன ஆன்சர்ஸ்க்கும் அந்த ஆஃபீஸர் கேட்குற கொஸ்டின் சொல்கிற ஆன்சர்ஸ்க்கும் மிஸ்மேட்ச் ஆகும்போது இன்னும் விசாரணை வந்து ரொம்ப இன்டெப்த்தாக போய் கேட்டுட்டு நடந்த அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நடந்த உண்மையான சம்பவத்தை வெளியே கொண்டு வரணும். என்ன ஆச்சு, எந்த சூழலில் இந்த மாதிரி இந்த கொலையை செஞ்சாங்க, யார் மூலியமாக செஞ்சாங்க, யார் உங்களுக்கு பேக்கப் பண்ணாங்க, இந்த விஷயத்தை வரையும் முக்கியமாக அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸில் வந்து சிலவங்க நேஷ்னல் லெவல் நடக்கும் இன்வெஸ்டிகேஷன் சொல்லி நேஷ்னல் லெவல் நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் அனைத்து மாநில காவல்துறையும் பங்கு பெறும். அதில் நம்ம தமிழ்நாடு சார்பாக போய் அந்த இன்வெஸ்டிகேஷனில் வந்து பங்கு பெற்று கோல்டு மெடல் வாங்கினவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி அதிகாரிகள்லாம் கூட வந்து விசாரணை வளையத்துக்கு வந்து அவங்கள விசாரணை செய்வாங்க.
இப்போ வந்து அருளோ ஹரிகரனோ இது வரைக்கும் உண்மையை சொல்லாத மாதிரி தான் நம்மளுக்கெல்லாம் வெளியே தெரியுது. ஏன்னா சம்போ செந்தில தேடி ஒரு டீம் போயிருக்கு. இன்னொன்று ஒரு டீம் வந்து seezing raja என சொல்லப்படும் ரவுடி ஆந்திராவை சேர்ந்தவராக அவரை நோக்கி போயிருக்கு. இப்போ வந்து அவர் பிடிபடும் சூழ்நிலையில் அவர் தப்பிச்சிருக்காரு, அவர் தம்பிங்கெல்லாம் பிடிபட்டிருக்காங்க. இப்போ எதனால் இந்த கேஸ் seezing raja பக்கத்தில் திரும்புது?
seezing raja வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் ஒரு நெருங்கிய நண்பர். கடந்த 2010ஆம் ஆண்டு சின்ன அணுகிற சின்ன கேசவுலு அப்படின்னு அவர் ஒரு ரவுடியாக இருந்தார். அவர் கடந்த 2010ஆம் ஆண்டு பூந்தமல்லி நீதிமன்றத்தில் மாம்பழம் காவல் நிலையத்தில் ஒரு வெடிகுண்டு வச்சிருந்ததாக ஒரு கேஸ் சம்மந்தமாக அவர் வந்து பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஜராகிட்டு வர்றார். அந்த சமயம் வந்து அவருடைய வழக்கறிஞர் பகத்சிங் அவர் கூட வந்து லஞ்ச், அதாவது பாஸ் ஓவர் சொல்லுவாங்க. பாஸ் ஓவர்னால் இங்கே கோர்ட்டு வழக்காடு வழியில் என்ன சொல்லுவோம், பாஸ் ஓவர்னா அந்த கேஸ் வந்து அப்புறம் மதியத்துக்கு அப்புறமாவோ இல்லை மீதி வழக்குகள் ரெகுலராக வர வழக்குகள் முடிஞ்ச அப்புறம் எடுப்போம்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி பாஸ் ஓவர் போட்டனால மதிய உணவு அருந்துவதற்காக அவர் சின்னான்கிற சின்ன கேசவலும் அவர் கூட வழக்கறிஞர் அந்த பகத்சிங் ரெண்டு பேரும் பூந்தமல்லி பக்கத்தில் இருக்க ஒரு தாபாவில் போய் சாப்பிட்றாங்க. அந்த டைமில் ஒரு ஆற்காடு சுரேஷ் மற்றும் அவருடைய நண்பரான இந்த சீசிங் ராஜா மற்றவர்கள் சேர்ந்து அவர் வந்து மர்டர் பண்ணிடுறாங்க. அந்த டைம் ஒரு அந்த சின்னானுங்கிற சின்ன கேசவலுன்றது ஒரு பெரிய வடச்சென்னையை ஆட்டி படைச்சு வந்த ஒரு ரவுடி. அவர் வந்து மர்டர் பண்ணாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா தான் இவங்கெல்லாம் வெளியே பேர் அதிகமாக வருது. ஒரு ஆற்காடு சுரேஷ் பேர், சீசிங் ராஜா பேர், சீசிங் ராஜா ஜெய்சிங் ராஜாங்கிற சீசிங் ராஜா
அப்போ வந்து சீசிங் ராஜாவும் ஆற்காடு சுரேஷும் நண்பர்களா?
நண்பர்கள்.
ஓ,
இவர் சீசிங் ராஜான்றவர் தாம்பரம், கிழக்கு தாம்பரம் சிட்லப்பாக்கம் அந்த ஊரை சார்ந்தவர் அவர். இந்த ஒரு சின்ன சின்ன கேஸில் அவர் வந்து மர்டர் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவங்க பேர் அப்படியே அதிகமாக வெளியே தெரிய ஆரம்பிக்குது. வெளியே தொடர்ந்து வந்து இவங்க அடுத்தடுத்த விஷயங்களும் வழிப்பறைகள், வழிப்பறி, கொள்ளைகள், அப்புறம் ரவுடிசம் அப்படின்னு போகிறாங்க. அதே மாதிரி நிறைய அரசியல்வாதிகள், அதிகாரிகள் கூட்டலாம் பழக்கம் ஏற்பட்டு இருக்காங்க. அவருடைய ரெண்டாவது மனைவி வந்து ஆந்திராவில் இருக்காங்க. இப்போ கடந்த ஆண்டு ஒரு ஆற்காடு சுரேஷை வந்து மர்டர் பண்ணிட்டனால அதுக்கு சார்பாக தான் ஒரு ஆம்ஸ்ட்ராங்கை மர்டர் பண்ணாங்கன்னும் போது இந்த கொலையிலையும் சீசிங் ராஜாவுக்கு வந்து பங்கு இருக்கும், நம்ம அவர் கூட்டு விசாரிக்கணுன்ற முறையில் தான் காவல்துறையுடைய விசாரணை வந்து உணவு விரிவுபடுத்தி அவர் சீசிங் ராஜாவை வந்து தேட போகிறாங்க.
ஒரு சந்தேக பேரில்
சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து சீசிங் ராஜா கூட்டம் விசாரிக்கணும் போகிறாங்க. விசாரணைக்கு வரத்துக்கு முன்னாடி காவல்துறை கிட்ட நெருங்கி வராங்கன்னு தெரிஞ்சோன்னா தப்பிச்சு போயிடுறாரு.
இப்போ சீசிங் ராஜா இவ்வளோ போலீஸ் கண்காணித்து போயிருக்காங்க, அவரை தப்பிக்க எப்படி விட்டாங்க?
சொல்ல போனால் நம்முடைய தமிழக ஊடகங்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க வரும்போது சீசிங் ராஜா ஃபோனை பார்த்துக்கு இருந்திருக்காப்புல. யூடியூப்பில் பார்த்தோன்னே அந்த நியூஸை சொல்லியிருக்காங்க, சீசிங் ராஜாவே காவல்துறை நெருங்கி விட்டது அப்படின்னும் போதே பக்கத்து தெருவில் வந்துட்டாங்க போல காவல்துறை, உடனே ஓடிடுவோம்டா அப்படின்னு ஒருத்தரை வந்து பிடிக்க போகிறாங்கன்னும் போது நம்முடைய ஊடக நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கிட்ட நெருங்கிட்டாங்க, ஒரு கார்டு போடுறாங்க. போகும்போது அது நியூஸில் மற்றவங்கள்ட்ட கேட்கணும் அவசியமே இல்லையே. நிறைய பேர் சொன்ன காவல்துறையில் ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்காங்க, அவங்கள தெரிஞ்சுக்கிட்டு தான் விஷயத்தை இன்ஃபர்மேஷன் சொன்னனால இவர் தப்பிச்சு போயிட்டாருன்றாங்க. காவல்துறை விஷயமே சொல்லலையே.
ம்.
போன வருஷம் வந்து ஆந்திரா காவல்துறையால் சீசிங் ராஜாவும் அவர் கூட ஒரு சதீஷ் ரெண்டு பேரை போட்டு ரிமாண்ட் பண்ணாங்க ஆந்திரா காவல்துறை. நம்ம தமிழக காவல்துறை கிட்ட கூட போல, பிடிக்கிறதுக்கு முன்னாடியே நெருங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இவங்க இங்கே போட்டுறாங்க. அப்போது யார்கிட்ட இன்ஃபர்மேஷனை கேட்க மாட்டேன், நம்ம சமூக ஊடகங்களும் நம்ம நியூஸ் சேனல்ஸை பார்த்தாலே போதும், அதுலேயே வந்து நெருங்கி விட்டாங்க. அதை பார்த்து உடனே அங்கேருந்து போயிட்டாங்க.
அப்போ வந்து இவங்களுக்கெல்லாம் தகவல் தர்றது யார்? போலீஸ்கிட்ட இருந்தானே இவங்களுக்கெல்லாம் தகவல் வருதுன்னு பார்க்கலாமா?
அது அந்த ஊடகங்களும் கேட்கணும். ஆனால் வந்து நைட் மேர் மாதிரி தானே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்டோரி நம்ம பார்க்கும்போது இது உண்மையான விஷயங்கள் தான் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 நாள் மேலே ஆயிடுச்சு அவர் இறந்து. 20 நாளில், ஆமாம் 25 தேதி தொடர்ந்து விஷயங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
5ஆம் தேதி நடந்துச்சு.
புது புதுசாக ஒரு ஒரு விஷயம், பூதம், அதாவது ஒரு பூத குகையிலேருந்து எடுத்துகிட்டா பூதங்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு புது புது தகவல்கள், புது புது விஷயங்கள், நிறைய விஷயங்கள். இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தா இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வந்துடும்.
சரி, நான் தொடர்ந்து பார்க்கலாம். இதில் வந்து பல தகவல்களை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆருத்ரானாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆற்காடு சுரேஷ்னாங்க, இப்போ வந்து சம்போ செந்தில் வந்திருக்காரு, சீசிங் ராஜா வந்திருக்காரு, சீசிங் ராஜா தம்பிங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்டோரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. வரும் காலகட்டத்தில் பார்ப்போம் யார் இதில் யார் தான் மூளையாக செயல்பட்டிருக்கா, என்ன தான் ஆம்ஸ்ட்ராங் நடந்திருக்குன்னு வரும் காலகட்டத்தில் பார்ப்போம். அதை நீங்களும் விவரமாக சொல்லுங்க.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை கொடுத்தீங்க, அதுக்கு நன்றிண்ணா.